தஞ்சை மாவட்டம் திருவையாறு நகராட்சியில் 77வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருவையாறு நகராட்சி ஆணையர் தலைமையில் நகராட்சி துணைத் தலைவர் நாகராஜன் முன்னிலையில் நகராட்சி தலைவர் கஸ்தூரி நாகராஜன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து அங்கு உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினார்கள். விழாவில் நகராட்சி பொறுப்பாளர்கள், பணியாளர்கள், அலுவலர்கள், வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
தற்போது மாண்புமிகு நகர்மன்ற தலைவர் அவர்களால் கொடியேற்றப்படுகிறது.
நீங்கள் இந்த பக்கம் வாங்கண்ணா, ராதாண்ணா, ராதாண்ணா இந்த பக்கம் வாண்ணா.
நீங்களாம் அவ்வளோ தட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லை. உடனே வாங்கி
ம்.
வாங்க, இப்படி வாங்க.
கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று வாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறக்குது பாரி தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நீச்சல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரள் கூட்டம் நம்பற்குரிய அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்ப தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
77வது இந்த குடியரசு தின நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நமது நகர்மன்ற ஆணையர் அவர்களே, கொடியேற்றி வைத்து சிறப்பித்த தலைவர் அவர்களே, கவுன்சிலர்களே, இந்த நகராட்சியினுடைய அனைத்து அலுவலர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னன்னு சொல். ஏய், நீ பேசுற இவங்கெல்லாம் தெரியுற மாதிரி.
தின விழாவை முன்னிட்டு தினம் நமது அறவளர் கூட்டத்து அறக்கட்டளையின் சார்பாக திருவையாறு பேரூராட்சி நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பொதுநல சேவைகளை பாராட்டி பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
பாலாஜி.
அடுத்ததாக அருணாச்சலேஸ்வரர், வீரமணி,
வீரமணி வாங்கிக்க. அப்பா குண்டு பலா.
ஹரிகரன், ஆமா,
ஏய், எங்க கொடுங்க நீங்க.
அகிலேஸ்வரர்.
யார் யார் ஆள் இருக்காவோ
அவ்வளோதான்.
ஜனங்கள் அமுதா, வா வா வா, வேகமாக நடந்து வா. சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும். வாங்க வாங்க.